Praise the Lord. ஏசப்பா நாமத்தை அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வழிநடத்தும் தேவன் என்ற இந்த நிகழ்ச்சியின் மூலமாகவும் இந்த நேரத்தை ஏசப்பா ஏசப்பா தந்தபடியால் ஏசப்பா ஸ்தோத்திரிக்கின்றேன். இந்த நேரத்திலும் ஏசப்பாவுடைய பிரசன்னம் நடத்த போகிறபடியால் நாம் கண்களை மூடி ஏசப்பா நோக்கி பார்த்து இந்த நேரத்தை நாம் ஒப்பு கொடுத்து நாம் ஜெபித்து நாம் ஆரம்பிப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? ஏசப்பாவுடைய சமூகத்தில் எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஏசப்பா, இந்த அருமையான இந்த நேரத்துக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இப்போது நாங்கள் பாடப்போகிற பாடலையும் ஏசப்பா ஆராதனை வேலையிலையும் செய்தி வேலையிலையும் நீ பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஒவ்வொருவரையும் மறைத்து வெளிப்படுங்க ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். அப்பா பார்க்கிற ஒவ்வொருவருடைய வீடுகளிலும் கர்த்தாவே உம்முடைய பிரசன்னம் நிறைவாய் அப்பா ஆளுகை செய்ய போகிறதுக்காக ஜெபிக்கிறோம். நீரே நல்ல தேவனாக இருந்து நல்ல இம்மானுவேலராக இருந்து அந்த குடும்பத்தை அப்பா நீ கரம் பிடித்து நடத்த போகிறதுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நேரத்தை உங்களுக்கு கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். மகிமையான காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நாம் ஏசப்பா நாமம் விலையேற பெற்ற நாமமாக இருக்கிறது. அவர் நாமம் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானுடைய முழங்கால்களெல்லாம் முடங்கத்தக்கதான அவருடைய நாமமாக இருக்கிறது இல்லையா? ஆமா, அப்படி ஒரு பாடல் நாம பாட போகிறோம். இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இந்த கடைசி நாட்களிலே பார்க்கிறோம், சாத்தானுடைய அஸ்தி பாரங்கள் எல்லாம் அசைந்து கொண்டிருக்கிற நாட்களாக இந்த நாட்கள் இருக்கிறது. எலியாவுக்களை எழும்பு பண்ணுகிற ஒரு வைராக்கியம் உள்ள நாட்களாக இருக்கிறது. இந்த இந்த பாடலோடு நம்ம சேர்ந்து பாடப்போகிறோம். எல்லா நாமத்திற்கும் மிக மேலான நாமம் இயேசுவின் நாமமே என்ற பாடலை பாடி கர்த்தர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். ஆமென். பாவத்திலிருந்து ரட்சித்ததே இயேசுவின் நாமமே, பாவத்திலிருந்து ரட்சித்ததே இயேசுவின் நாமமே, நித்திய நரகத்திலிருந்து விடுவித்ததே கிறிஸ்தேசுவின் நாமமே, நித்திய நரகத்திலிருந்து விடுவித்ததே கிறிஸ்தேசுவின் நாமமே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். சாத்தானின் மேல் அதிகாரம் தந்ததே இயேசுவின் நாமமே, சாத்தானின் மேல் அதிகாரம் தந்ததே இயேசுவின் நாமமே. தொல்லை கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிடுதே கிறிஸ்தேசுவின் நாமமே. தொல்லை கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிடுதே கிறிஸ்தேசுவின் நாமமே. சேர்ந்து பாடலாமா? இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். சேர்ந்து பாடலாமா? அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். இறுதியாக அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். ஆமென். ஏசப்படைய நாமம் உயர்ந்த நாமமாக இருக்கிறது அல்லவா பிரியமானவர்களே? ஏசப்ப நாமம் தவிர உலகத்தில் வேறு நாமம் கட்டளையிடப்படவில்லையா? ஆம் பிரியமானவர்களே, ஏசப்ப நாமம் உயர்ந்த நாமமாக இருக்கிறது. அவர் நாமம் சொல்ல சொல்ல நம் வாழ்க்கையிலும் நம்முடைய தனிப்பட்ட ஜீவியத்திலும் ஏசப்பா பெரிய ஒரு அற்புதத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார் அல்லவா? ஆம், அவர் நாமம் எல்ஷடாய், சர்வ வல்லமையுள்ள தேவன். ஆங்காங்கே வீடுகளுக்குள்ளாக இருக்கிற போராட்டங்கள், பிரச்சனைகள், காயங்கள், கஷ்டங்கள், எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமம் சொல்ல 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 அந்த வீடுகளுக்குள்ளாக இருக்கிற எல்லா அந்தகார கிரியைகளை தேவன் முற்றிலுமாய் தகர்த்தெறிய அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஒன்று செய்ய வேண்டும், விசுவாசத்துடன் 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 நாம் பாடி ஏசப்பா நாமத்தை நாம் துதிக்கும் பொழுது பிரியமானவர்களே, நிச்சயமாகவே ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அற்புதத்தை செய்ய அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அவர் போதுமானவராக இருக்கிறார். அவர் ஆச்சரியமுள்ளவராக இருக்கிறார். அவர் நிச்சயமாய் நாம் நடத்தப் போகிறார். இறுதியாக ஒரு இந்த வரிகளை பாடப்போகிறோம். சரீர வியாதிகளையும் குணமாக்குகிற இயேசுவின் நாமம். ஒருவேளை வீடுகளுக்குள்ளாக பலவீனப்பட்டு சோர்வுபட்டு ஒருவேளை நீங்க யாருனா இருந்திருந்தீங்கன்னா இந்த பாடலை நீங்க இணைந்து சேர்ந்து எங்களோடு பாடும் பொழுது நிச்சயமா இயேசப்பாவுடைய பிரசன்னம் உங்கள் வீடுகளுக்குள்ளே வருகிறதை நீங்கள் கண்டிப்பாக கண்டு இயேசப்பா நாமத்தை மகிமைப்படுத்த போகிறீர்கள். சேர்ந்து இந்த பாட்டை பாடப்போகிறோம். சரீர வியாதிகளை குணமாக்குதே இயேசுவின் நாமமே, கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிடுதே கிறிஸ்து இயேசுவின் நாமமே என்ற பாடலை பாடி இயேசு நாமத்தை மகிமைப்படுத்தலாமா? சரீர வியாதிகளை குணமாக்குதே இயேசுவின் நாமமே, சரீர வியாதிகளை குணமாக்குதே இயேசுவின் நாமமே. தொல்லை கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிடுதே கிறிஸ்தேசுவின் நாமமே. மறுபடியும் தொல்லை கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கிடுதே கிறிஸ்தேசுவின் நாமமே. என்று சொல்லாமா? இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. இயேசு நாமமே ஜெயம் ஜெயமே, சாத்தானின் சக்தி ஒன்றுமில்லையே. அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். மறுபடியும் அல்லேலூயா ஓசன்னா அல்லேலூயா அல்லேலூயா ஆமென். அப்படியே ஏசப்பாவுடைய சமூகத்துல கண்களை மூடி, ஏசப்பா நீரே உயர்ந்தவராக இருக்கீங்க ஏசப்பா, நீங்களே சிறந்தவராக இருக்கீங்க ஏசப்பா. அப்பா உம்மை போல வேறு தெய்வமே இல்லை ஏசப்பா. நீரே உயர்ந்த உன் நாமத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். எல்லா நாமத்திற்கும் மிக மேலான உம்முடைய நாமத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. சர்வ வல்லமையுள்ளவரே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளாய் ராஜா உம்முடைய பிரசன்னம் நிறைவாய் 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 கடந்து செல்ல போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. எங்கள் நிரப்பி எங்களை அனுப்புங்க ஏசப்பா, எங்கள் நிரப்பி அனுப்புங்க ஏசப்பா. எங்கள் சரீரங்கள் அப்பா உம்முடைய ஆவியினால் நிரப்பப்படட்டும் ராஜா. எங்கள் உள்ளங்கள் உம்முடைய சரீரத்தால் நிரப்பப்படட்டும் ராஜா. அப்பா எங்களையும் அபிஷேகத்தால் நிரப்பி கர்த்தர் ஆளுகை செய்ய போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஹல்லேலூயா. பார்த்து கொண்டிருக்கும் பொழுது உம்முடைய பிரசன்னத்தை ஒவ்வொருவரும் உணர்ந்து செல்ல கர்த்தர் கிருபை பாராட்டுங்க ராஜா. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. தேடும் போதே பேசும் பொழுதே ராஜா உம்முடைய பிரசன்னம் ஒவ்வொருவரையும் நிரப்ப போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா. ஆமென். என்ன நிரப்புங்கப்பா உங்க வல்லமையால, என்ன நிரப்புங்கப்பா உங்க அக்கினியால, என்ன நிரப்புங்கப்பா உங்க வல்லமையால, என்ன நிரப்புங்கப்பா உங்க அக்கினியால. நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க ஆவினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க வல்லமையாலே நிரப்பிடுங்க. என்ன சொல்லாமா? நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க வல்லமையாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க என்ன நிரப்பிடுங்க வல்லமையாலே நிரப்பிடுங்க. என்ன நிரப்புங்கப்பா உங்க வல்லமையால, என்ன நிரப்புங்கப்பா உங்க அக்கினியால, என்ன நிரப்புங்கப்பா உங்க வல்லமையால, என்ன நிரப்புங்கப்பா உங்க அக்கினியால. நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, ஆவியினாலே நிரப்பிடுங்க, நிரப்பிடுங்க, என்ன நிரப்பிடுங்க, வல்லமையாலே நிரப்பிடுங்க. மூழ்கணுமே நான் மூழ்கணுமே, ஆவியின் நதியிலே மூழ்கணுமே, மூழ்கணுமே நான் மூழ்கணுமே, பரிசுத்த ஆவியால் மூழ்கணுமே. இறுதியாய் நிரம்பணுமே நான் நிரம்பணுமே, ஆவியினாலே நிரம்பணுமே, மூழ்கணுமே நான் மூழ்கணுமே, பரிசுத்த ஆவியால் நிரம்பணுமே. அல்லேலூயா. அப்பா உம்முடைய பிரசன்னத்தினால எங்க நிரப்புங்க ஏசப்பா, உம்முடைய பிரசன்னத்தினால எங்க நிரப்புங்க ஏசப்பா. காலியான பாத்திரமா இருந்தாலும் சரி அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. அன்று கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்து அப்பா குறைவுபட்ட அந்த இடத்தில் பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை கட்டளையிட்ட தேவன் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ராஜா நீரே பிரசன்னராய் அப்பா ஆளுகை செய்ய போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நிரப்பி ஆளுகிற உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீரே ஆளுகை செய்யுங்க ஏசப்பா, நீரே எங்கள் மத்தியில் வந்து உலாவுங்க ராஜா, நீரே மகிமையான காரியங்களை செய்யுங்க. எல்லா வருஷம் உம்முடைய கரத்தை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். மகிமையான காரியங்களை செய்து கர்த்தர் வழி நடத்த போகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஸ்தோத்திரம். உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. உம்மோடு செலவிடும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாக போகாதையா, என்னை பலவானாய் மாற்றுமையா. ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம், ஓ தேவ பிரசன்னம், ஆ என்ன ஆனந்தம், ஆகாயம் கொண்டு செல்லுதே என்னை, ஆகாயம் கொண்டு செல்லுதே. நீங்க சொல்லாமா? ஆகாயம் கொண்டு செல்லுதே என்னை, ஆகாயம் கொண்டு செல்லுதே. ஆம் பிரியமானவர்களே, ஆகாயம் நம்மளை கொண்டு செல்லுகிற அவருடைய பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, நீரே நிறைவான ஆவியானவராய் எங்களோடு நீங்க பேச போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய திருப்பாதத்தை அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. ஏசப்பா நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, வழிநடத்தும் தேவன் என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை நான் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். பெரும் ஆறுதலை நான் அடைகின்றேன். நிச்சயமாகவே பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம்மளை ஒவ்வொரு நாளும் ஆச்சரியமாய் வழிநடத்தி அவரை அபிஷேகித்து நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று நாம் தேவனாகிய கர்த்தர் நம்மளுக்கு சொல்லுகிறார் அல்லவா? பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் தேவன் நம்ம நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த தலைப்பின் கீழாக வழிநடத்தும் தேவன் அவருடைய அபிஷேகத்தினால் நம்ம கரங்களை பிடித்து ஒவ்வொரு நாளும் நடத்துகிற தேவனாக அவர் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆச்சரியமான தேவ அன்பு என்றுதான் இந்த தலைப்பின் கீழ் நாள் நாம் பார்க்க போகிறோம். அன்பிற்காக இந்த உலகத்தில் ஏங்கி நிற்கிற அநேக ஜனங்கள், எனக்கு அன்பு யாருன்னா காட்டுவாங்களா என்பதான சூழ்நிலைகள் இந்த நாட்களிலே அதிகமாய் பெருகி கொண்டிருக்கிறத நாம் பார்க்க முடிகிறது. வேதத்தில் அடிப்படை நான் பார்க்கும் பொழுது வேதம் சொல்லுகிற பிரகாரமாய் கடைசி நாட்களிலே அன்பு தணிந்து போகும் என்ற வார்த்தையின்படி பிரியமானவர்களே, இந்த கடைசி காலங்களில் அன்பு தணிந்து போய் கொண்டிருக்கிறது. மனிதனுடைய பாசங்கள் தணிந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. மனிதனுடைய எதிர்பார்ப்புகள் மனித இன்னொரு மனிதனை சார்ந்திருக்கிறபடினாலே அவருடைய அவர்கள் நடத்த எதிர்பார்ப்புகள் அவர்கள் கொடுக்க முடியாத நிலையிலே அவர்கள் அன்புகள் தணிந்து போகிறது. பிரியமானவர்களே, இயேசுவின் அன்பு மாறாதது. இந்த நாளே ஆச்சரியமான தேவ அன்பு என்ற தலைப்பின் கீழ் நாம் பார்க்க போகிறோம். உதாரணமாக வேத வசனத்திலே யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நம்ம எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு வசனம், யோவான் மூன்று பதினாறு. அதை நான் உங்களுக்கு வாசிக்கின்றேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தருடைய அபிஷேகம் நாம் நடத்துகிறது. இங்க பார்க்கிறோம் யோவான் மூன்று பதினாறிலே தேவன் ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரையே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பிரியமானவர்களே, ஏசப்பா நம்மளை ஒவ்வொருவரையும் நேசிக்கிறவராக இருக்கிறார். உலகத்தினுடைய மனிதருடைய அன்பெல்லாம் மாறி போகலாம். கணவனின் அன்பு, பிள்ளையின் அன்பு, சொந்தக்காரருடைய அன்பு, இனபஞ்சதாருடைய நண்பர்களுடைய அன்புகள் எல்லாம் தணிந்து போகும். ஆனால் இயேசுவின் அன்போ மாறாதது. தேவனாகிய கர்த்தர் பிதா தம்முடைய ஒரே பேரான குமாரனை அன்பு வைத்தபடினாலே அவர் நேசித்தபடினாலே அந்த குமாரனையே நமக்காக அவர் கொடுத்தார். மற்ற எல்லாவற்றையுமே அவர் நம்மளுக்காக கொடுத்திருக்கிறார். நம்மை நேசிக்கிற தேவன், நம்மளை காப்பாற்றுகிற தேவன், மற்ற எல்லாவற்றையுமே நமக்காக அவர் செய்து முடித்திருக்கிறார். தம்முடைய குமாரன் நமக்காக அவர் கொடுத்திருக்கிறார். உலகத்திலே அநேகருடைய அன்பு பார்த்தீங்கள் என்றால் காலையிலே தொடங்கி மாலையிலே முடிகிறதாக இருக்கிறது. பனியை போல பனியை போல அவருடைய அன்பானது தணிந்து போகிறது. அவருடைய பணத்திற்காக, அவருடைய ஸ்டேட்டஸ்க்காக, அவருடைய எதிர்பார்ப்புக்காக அவர்கள் கிடைக்கும் பொழுதுதான் அவர்கள் அன்பு செய்கிறார்கள் மற்றவர்களை. அப்படி கிடைக்காத நேரங்களில் அன்பு தணிந்து போகிறது. அவருடைய உற்றார் உறவினர்களுடைய அன்பு தணிந்து போகிறது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் நம்முடைய எதிர்பார்ப்பையும் நம்முடைய வாஞ்சை விருப்பங்களையும் அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அருமையான ஒரு பாடல் இருக்கிறது. கணவனின் அன்போ மறைந்திடும், பிள்ளையின் அன்போ மறைந்திடும், இயேசுவின் அன்போ மாறாததே என்ற ஒரு அருமையான ஒரு பாடல் ஒன்று இருக்கின்றது, பழைய பாடல். பிரியமானவர்களே, கணவன் அன்பு, மனைவி அன்பு, பிள்ளையினுடைய அன்பெல்லாம் மாறி போகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் அன்போ நேற்றும் இன்றும் என்றும் மாறாதாக இருக்கிறது. பிரியமான நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற உங்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த காரியம், ஒருவேளை உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே அன்புக்காக நீங்கள் போராடி கொண்டிருக்கிறீர்களா? ஒருவேளை எல்லா மனிதருக்கு முன்பாக நீங்கள் சிரித்து கொண்டிருக்கலாம். ஆனால் உள்ளே உங்களுக்குள்ளே போராட்டங்கள், உங்களுக்குள்ளே பாரங்கள், எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு என்னை பார்த்துக்கொள்ள யாருமே இல்லையே, என்னை கவனித்துக் கொள்ள யாருமே இல்லையே என்று சொல்லி நீங்கள் போராடி கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, ஏசப்பா உங்களை பார்த்து தான் பேசி கொண்டிருக்கிறார். அவர் உங்களுக்காக தான் தன்னுடைய குமாரனையே அவர் கொடுத்திருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறபடினால் தான் அவர் கொடுத்திருக்கிறார். எனவே நீங்கள் கவலைப்படாதீர்கள். ஏசப்பா உங்களை அதிகமாய் நேசிக்கிற தேவனாக அவர் இருக்கிறார். உங்களை காப்பாற்றுகிற தேவனாக அவர் இருக்கிறார். உங்களை நிச்சயமாய் அவர் நடத்தி முடிவிலே மகிமையிலே சேர்த்துக் கொள்கிற தேவனாக இருக்கிறார். என்னை நேசித்த அன்பு என்ற இன்னொரு தலைப்பின் கீழ் நான் பார்க்க போகிறோம். கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் கலாத்தியர் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றிய விசுவாசமே. பிரியமானவர்களே, தேவன் தம்மேல் அன்பு வைத்ததினால், தேவன் நம்மேல் அன்பு வைத்ததினால் தான் அவர் குமாரன் நமக்காக அவர் கொடுத்திருக்கிறார் இல்லையா? ஆமா பிரியமானவர்களே, தம்மை தாமே அவர் நமக்காக ஒரு பலியாய் ஒப்பு கொடுத்தார். ஆடு எப்படியாவது அவர் வெட்ட கொண்டு போகும்போது எப்படியாவது அது சத்தத்தை இடாமல் அது அமைதியாக இருக்குமோ, அதே போல இயேசு அப்பா நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக அவர் சிலுவையிலே தன்னையே அவர் ஒப்பு கொடுத்தார். மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று வேதம் சொல்லுகிறது. ஆஹ் பிரிக்க மாட்டாத தேவ அன்பு. பிரியமானவர்களே, ஒரு ஒரு சகோதரி என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது அவர்கள் சொன்னார்கள், சிறு வயதிலே அவர் நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு மாலை நேரம், இருட்டாக இருக்கிற ஒரு நேரம், ஒரு மலைப்பகுதி, அந்த இடத்திலே அவர்கள் ரெண்டு குழந்தைகளை வைத்துக்கொண்டு அந்த இடத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
மழை பயங்கரமாக பெய்து கொண்டிருக்கிறது. கதவுகள் எல்லாம் திறந்திருக்கிற நேரங்களில் மழை மாலை நேரத்தில் பயங்கரமாய் பெய்து கொண்டிருக்கிறது. அந்த கணவன் வேலைக்கு அவர் போய்விட்டார். இந்த ரெண்டு கை குழந்தைகளை வைத்து அந்த மனைவி அந்த மாலை நேரத்தில் நன்றாக உறங்கிவிட்டார்கள். அந்த நேரத்தில் மழை பெய்த காரணத்தினால அந்த இடத்துல கரண்ட்டும் போயிடுச்சு. அந்த இடத்துல நல்லா தூங்கி கொண்டிருக்கிறாங்க. திடீர்னு ஒரு ஒரு சவுண்டு கேட்குது, அவங்க கணவருடைய சவுண்டு. அந்த கணவர், குட்டிமா ஏன் நீ வந்து லைட் போடாத, நீ இந்த இடத்துல படுத்துன்னு இருக்க, ஏன் படுத்துன்னு இருக்கிற, லைட்டு கூட போடாமல் ஏன் படுத்துன்னு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு கேட்டுச்சான். இவங்க திடீர்னு எழுந்து நான் அதோ லைட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களா, லைட்லாம் போட்டு சரி வெளியே போய் நம்ம டவுல் கொடுக்கலாம், நம்ம கணவர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் போய் பார்த்தாங்களா. லைட்லாம் போட்டு பார்த்தா டைம் ஆகிட்டு இருட்டாயிட்டு இருக்கிற அந்த சூழ்நிலை இவங்க பார்க்கும்போது பார்த்தா அந்த இடத்துல அவங்க கணவர் அந்த இடத்துல இல்லையாம். பிரியமானவர்களே, அவங்க கணவர் ஒரு மெக்கானிக்காக இருந்தபடினால அவங்க டூல்ஸ் ஒரு வேளை எடுத்துன்னு வர அவங்க எடுக்க தான் வந்திருக்காங்க அப்படின்னு நினச்சி இவங்க லைட்லாம் போட்டு சரி இப்போ நம்மக்கிட்ட இவங்க டவுல் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஏந்திருக்கிறாங்க. அந்த அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவர் இல்லை. இவங்க அதிர்ச்சியாகி போனாங்களாம். அப்போ வந்தது யார்? ஒருவேளை வந்து டூல்ஸ் வர எடுத்துன்னு போட்டாரு பொழுது அர்ஜென்ட்டு அப்படின்னு நினச்சி இவங்க விட்டுட்டாங்களாம். மறுபடியும் நைட் டைமில் அவர் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது அவங்க கிட்ட கேட்டாங்களாம், நீங்கள் வந்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது நான் வரல அப்படின்னு அவங்க கணவர் பதிலளித்தாராம். பிரியமானவர்களே, வந்தது யார் என்று நீங்கள் அறிவீர்கள்? கர்த்தராக இயேசு கிறிஸ்து. அந்த சகோதரி ஜெபிக்கிற ஒரு சகோதரியாக இருந்தபடினால்தான் கர்த்தர் அந்த இடங்களில் அந்த மலைப்பகுதியிலே பாம்பு அப்படி பட்டதான அந்த பூச்சி எல்லாம் இருக்கிற அந்த இடத்துல பிள்ளைகளை அது சேதப்படுத்தக்கூடாதபடி அந்த இடத்தில் கணவன் மூலமாய் அந்த இடத்துல சத்தத்தை அந்த மனைவியை கூப்பிடுகிற அந்த சத்தத்தோடு உரிமையோடு மணவனாகிய கிறிஸ்து கூப்பிட்டு அன்புடன் சொல்லி அந்த இடத்துல அவர் மறைந்து விட்டார். பிரியமானவர்களே, ஏசப்பாவுடைய அன்பு வெளியேற பெற்றதாக இருக்கிறது. ஏசப்பா அன்பு ஜீவனுள்ளதாக இருக்கிறது. அன்புக்கு பொறாமை இல்லை. அன்பு தன்னை புகழாது, இருமாப்பா இராது, கபடு செய்யாது, தீங்கு செய்யாது. அன்பை பற்றிதான பல காரியங்களை பார்க்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் யார் மேலாவது கசப்பு வைராக்கியம் இருந்தால் நீங்க மன்னித்து விடுங்க. ஏசப்பா உங்களையும் அவர் நேசிக்கிறார். நீ நான் எதுக்குமே பிரோஜனம் கிடையாது, நான் எதுக்குமே நான் எதுக்குமே நான் லாக்கி இல்லை, எனக்கு எல்லாமே என்னை வெறுக்கிறார்கள், எனக்கு எல்லாருமே என்னை சோதிக்கிறாங்க, எல்லாருமே என்னை விட்டு தூரம் போறாங்க, அப்படிப்பட்டதான சூழ்நிலை உங்களுக்கு ஒரு வேளை இருக்கலாம். அந்த வேலையில ஏசப்பா உங்களை பார்த்தா பேசி கொண்டிருக்கிறார். பிரியமான சகோதரி சகோதரியை, இதை பார்த்து கொண்டிருக்கிற வாலிபனே, யாரா இருந்தாலும் சரி, ஏசப்பாவுடைய அன்பு உங்களை நெருக்கி ஏவுகிறது. ஒருவேளை மனம் உடைந்து மனம் உடைந்து போய் சோர்ந்து போய் எல்லாமே முடிந்தது, எல்லாமே என்னை விட்டு பிரிந்து போய் விட்டார்கள், இனிமேல் நான் வாழ்ந்து என்ன ஆக போகிறது? சிலுவையிலே நமக்காக தொங்கிக் கொண்டிருக்கிற இயேசுவின் அன்பு உனக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறது, உனக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஏசப்பாவுடைய அன்பு எப்பொழுதுமே மாறாதது. அவர் என்றுமே ஜீவிக்கிற தேவன். ஒரு நண்பனை போல நம்ம சோர்ந்து போகும்போது நம்ம அணைத்துக் கொள்கிறார். ஒரு தாயை போல ஒரு அணைத்துக் கொள்கிறார். ஒரு தகப்பனை போல அணைத்துக் கொள்கிறார். ஒரு நண்பனை போல உன்னை சூழ்ந்து இருக்கிறார். ஒரு சுற்றிலுமாய் அவர் இருக்கிறார். நீ செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம ஒன்னே ஒன்று தான், ஏசப்பா நீங்க இருத்துல வாங்க ஏசப்பா, உடைய குமாரனே எனக்காக நீங்க கொடுத்துருக்கீங்க, மற்ற எல்லாவற்றையுமே நீங்க எனக்காக கொடுத்துருக்கீங்க ஏசப்பா, அதற்காக நன்றி செலுத்துகிறேன்னு சொல்லும் பொழுது நிச்சயமா ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையிலையும் அவர் வெளியேற பெற்ற பாத்திரமாக அவர் மாற்றுகிற தேவனாக இருக்கிறார். வேதத்தை வாசித்து நீங்க எடுத்து அப்படியே வாசிங்க. ஜெயம் கொடுக்கிற தேவன், மூன்றாவதாக ஜெயம் கொடுக்கிற தேவன். ரோமர் எட்டு முப்பத்தி ஏழு பார்க்கிறோம். அவர் நம்மளுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஜெயத்தின் மூலமாக நம்மளுக்கு அன்பு செலுத்துவதாக இருக்கிறார். ஒன்னு யோவான் அஞ்சு நாளே பார்க்கிறோம், தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். அன்பினால, விசுவாசத்தினால, பொறுமையினால, நம்முடைய நற்கிரியையினால ஏசப்பாவுக்கு பின்பாக நாம் செல்லும் பொழுது நிச்சயமா ஏசப்பா நம்மளை பாதுகாத்துக் கொள்வதாக இருக்கிறார். பிரியமானவர்களே, இப்ப முடிக்கிற ஒரு நேரம் வந்து விட்டது. இப்ப நான் ஜெபிக்க போகிறேன். ஒருவேளை நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை நீங்க சோர்வுபட்டு பயணப்பட்டு இருப்பீங்கன்னா ஏசப்பாவை நீங்க அழைங்க. ஏசப்பா என்னுடைய இருதயத்தை நீங்க வாங்க ஏசப்பா. ஒரு நிகழ்ச்சியை பார்த்து கொண்டவர்கள் ஏசப்பா வரவர்கள் அறியாமல் இருக்கலாம். சகோதரியே, சகோதரியே, இயேசு உனக்காக தன் சிலுவையிலே அவர் ஜீவனை அவர் கொடுத்திருக்கிறார். உன் குடும்பத்திற்காக அவர் கொடுத்திருக்கிறார். உன்னை அதிகமாய் அவர் நேசிக்கிறார். ஒருவேளை எனக்கு யாருமே இல்லை என்று நீ திகைத்து கொண்டிருக்கலாம். ஏசப்பாவுடைய அன்பு உன்னோடு பேசி கொண்டிருக்கிறது. நான் இருக்கிறேன், நான் உன் கையை பிடித்து நான் உன்னை நடத்துவேன் என்று ஏசப்பாவுடைய அன்பு உன்னோடு சொல்லிக் கொண்டிருக்கிற. ஒருவேளை நீங்கள் தனிமையாக இருக்கும்பொழுது ஏசப்பா நீங்கள் கூப்பிடுங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. இப்போ இருக்கும்போதே ஜெபம் பண்ணுங்க. நான் உனக்கு உங்களுக்காக நான் இப்போ நான் ஜோ ஜெபம் பண்ண போகிறேன். ஏசப்பாவை நோக்கி நீங்கள் கண்களை மூடி ஜெபம் பண்ணுறீங்களா? ஏசப்பா என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஏசப்பா. அந்த சிலுவையில் எனக்காக நீங்கள் தொங்கிக் கொண்டிருக்கும் போது ஏசப்பா, அந்த கல்வாரி மேட்டில் ஏசப்பா கைகள் கால்கள் ஆணி அடிக்கப்பட்டவராய் அப்பா உம்முடைய அன்பை எங்களுக்காக நீங்க விளங்க பண்ணுங்க ஏசப்பா என்று சொல்லி ஏசப்பா நோக்கி நம்ம ஜெபிக்கலாமா? இந்த மூன்று காரியத்தை நம்மளை பார்த்தோம் இல்லையா? என்னை நேசித்த அன்பு குறித்து நம்ம பார்த்தோம். அப்புறம் வந்து பிரிக்க மாட்டாத அன்பு பார்த்தோம், கணவர் அன்பாக இருக்கிறது. மூன்றாவதாக ஜெயம் கொடுக்கிற அன்பு, ஏசப்பாவுடைய அன்பு என்னாலும் ஜெயம் கொடுக்கிறது. ஏசப்பாவுடைய அன்பு என்னாலும் நெருக்கி ஏவுகிறது. உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிற. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஏசப்பா, அருமையான இந்த வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இப்பொழுதும் என் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான தகப்பனுக்காக, தாய்க்காக, வாலிபனுக்காக, சகோதரிகளுக்காக, அப்பா சிறு பிள்ளைகளுக்காக, யாராவது எனக்கு யாருமே இல்லையே, நான் தனித்து போய் இருக்கிறேனே, என் சூழ்நிலைகள் நான் மாறுமா என்று கேள்விக்குறியினால் பாதிக்கப்பட்டு ஒருவேளை மன அழுத்தத்தில் இருப்பார்களானால் அப்பா உம்முடைய காயப்பட்ட கரத்தில் அந்த பிள்ளைகள் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. நீரே கர்த்தாவே அந்த வீடுகளுக்கு நல்ல சமாதானத்தை தாருங்க.